Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அங்கிருந்து ராகினி பயங்கர கோபமாக கிளம்பி போனதும் உடனே நிவின் நினைக்கிறாங்க, நீ நினைச்சதையெல்லாம் நடக்கும் நினைச்சிட்டு இருக்கியா, நீ யாரு எப்படிப்பட்ட ஆளுன்றது என்ன எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கியா, அதனால தாண்டி இப்படியெல்லாம் பொய் சொன்னேன்னு சொல்லிட்டு நிவின் வந்து ரொம்பவே கோபமா அங்கிருந்து ராகினி கிட்ட கிளம்பி போறாங்க. ராகினி ஒரு பக்கம் அவங்களுடைய அப்பா கிட்ட போனை பண்ணி நானும் எப்படியாவது இவங்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த கறந்துடலாமோன்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணேப்பா, என்னால முடியலன்றாங்க. என்னம்மா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க அந்த நிவினை பத்தி, அதுவும் இல்லாம அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனா உடனே நிவின் உயிரவே கொடுப்பான், அப்படிப்பட்டவன் அவன், அவனை போயிட்டு நீ வந்து கேட்ட உடனே பதில சொல்லிடுவானா, இங்க பார் வேணும்னா அந்த காவேரியை கடத்தி வச்சுட்டு நிவின் கிட்ட கேட்டா வராது, கண்டிப்பா பதில் வரும், ஆனா இப்படியெல்லாம் கேட்டா பதில் வராது. சரிப்பா அந்த வேலையவே நம்ம செஞ்சிடலாம், என்னம்மா சொல்ற, அவளை கிட்னாப் பண்ணணுமா? ஆமாப்பா, 10 கொலை செஞ்சாலும் கொலை தான், ஒரு கொலை செஞ்சாலும் கொலை தான், இப்போ ஆல்ரெடி உங்க மேல கேஸ் இருக்கு, இப்போ நீங்க அவளை கடத்தினாலும் எப்படியாவது உண்மை என்ன ஏதுன்றது நமக்கு தெரிஞ்சே ஆகணும், எனக்கு தேவை அந்த காவேரியை பழிவாங்கணும், காவேரி வீட்டை விட்டு போகணும், நிம்மதி இல்லாமல் இருக்கணும், அதுதான் எனக்கு தேவை, நீங்க எனக்காக இதை கூட செய்ய மாட்டீங்களான்றாங்க. என்னம்மா ராகினி இப்படி பேசுற, உனக்காக நான் உயிரை கொடுப்பேன், இதை செய்ய மாட்டேனா, கண்டிப்பா செஞ்சு காட்டுறேன், காவேரிக்கு பிறந்த நாள் வருதுன்னு சொல்றிய, அவளுக்கு ஸ்பெஷல் கிஃப்டா ஒன்று கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு பசுபதியும் ராகினியும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.